இதை எதுக்கு இப்படி போட்டு இப்படி கொ- அடைச்சு வச்சு ஏன் இந்த மாதிரி பண்றாங்க?
என்னங்க, ஆனா இந்த மாதிரி கொடுமை மக்களை அடைச்சி வச்சு பச்சை குழந்தைகள் எல்லாம் பால் அடிக்குது. இந்த மாதிரி ஒரு இது பார்க்கவே மக்களை துன்படுத்த palani முருகனையே மறந்துடணுங்க.
காட்டி விட்டா என்ன நிர்வாகம் பண்றாங்க பழனியில? இல்ல இந்த மாதிரி பண்ணி ஏன் இந்த கொடுமை பண்றாங்க?
அடைச்சு விட்டு ஜல்லிக்கட்டுக்கு எப்படி விடுவாங்க நூறு நூறு பேரா? அந்த மாதிரி அடைச்சு விடுன்ற பேர்ல இருக்கிற அப்புறம் கொல்ல போறாங்க. அதான் நடக்கும்.
நாலாபுறமும் பிளாக் பண்றதுனால பக்தர்கள் ஒரு பக்கமா குவியறதுனால திருப்பதி மாதிரியான ஒரு தவறான நிகழ்வு நிகழ்ந்துடாம palani மாநகர காவல்துறை மக்களுக்கு சிறப்பான பாதுகாப்பு தரணும் தயவு செய்து.
வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். thaipoosam திருநாள் மிகப்பெரிய பெருவிழாவாக முருகனினுடைய ஒவ்வொரு ஆலயத்திலையும் அளவு கடந்த கூட்டங்களை வந்து நம்ம கேள்விப்பட முடியுது, செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. அது ஒன்றும் புதுசு கிடையாது. எப்பவுமே ஐயாவுடைய திருவிழாவில் கூட்டங்கள், மக்கள் ஒரு அளவு கடந்த கூட்டங்கள் இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இப்போ செய்தியில் போய்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, முருகனவே பார்க்காம திரும்பி போன மக்கள் தான் அதிகம். முருகனை தரிசிக்க முடியலை அப்படின்னு சொல்லி மக்கள் எல்லாம் ரொம்ப கொந்தளிச்சிருக்காங்க. நடந்தது என்ன, பழனியில் ஏன் வந்து இவ்வளோ விஷயங்கள் நடந்தது? நிறைய பேர் மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்க, நிறைய பேர் சாமியை தரிசனமே பண்ணாமல் போயிருக்காங்க, குடிக்க தண்ணி இல்லாமல், சாப்பிட சாப்பாடு இல்லாமல், பாத்ரூம் வசதி இல்லை, மயங்கி மயங்கி கீழே விழுந்திருக்காங்க. சாமியை பார்க்காம அப்படியே வந்து எல்லாருமே திரும்பி போயிருக்காங்க. நடந்த விஷயங்கள் என்னன்னா, நம்ம மக்கள் எல்லோருமே ஐயாவினுடைய அந்த திருவிழா அப்படின்னு சொல்லும்போது எல்லாருமே அந்த நாளில் தெய்வத்தை வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது எல்லாரினுடைய மனசுலையும் எப்படி இருக்கோ அதே போலதான் அரசியலில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், அதிகாரத்தில் இருக்கிறவங்களா இருக்கட்டும், பொறுப்பான பதவிகளில் எத்தனை பேர் இருந்தாலும் எல்லோருமே ஐயாவை போய் அன்னைக்கு தரிசிக்கணும் அப்படின்னு சொல்லி பழனிக்கு போகிறாங்க. ஆனால் பழனிக்கு போகும்போது அந்த விஐபிகள் வரும்போது மக்களை வந்து உள்ளே அலோவ் பண்ணுறதுங்கிறது அங்கே இருக்க அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு முடியலை. விஐபிகள் ஏன்னா எடப்பாடியார் வந்திருக்காரு, அண்ணாமலை வந்திருக்காங்க, இது வந்து நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம். தெரியாத பல விஐபிகள், பல பொறுப்பில் இருக்கிறவங்க, கலெக்டர்ல இருந்து எல்லாருமே நிறைய அதிகாரிகள் அன்றைக்கு ஐயாவை அந்த அலங்காரத்தில் பார்க்கணும், அந்த தரிசனத்தில் நம்ம பார்க்கணும், அருள் கிடைக்கணும்னு நிறைய பேர். அப்போ அவங்கள வந்து உள்ள அனுமதிச்சு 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 மக்களை உள்ள அனுப்புறதுங்கிறது முடியாத காரியமாக போயிடுச்சு. இதுதான் நடந்த உண்மை. அவ்வளவு ஜனங்கள் வந்து ஒரே இடத்துல அடைக்கப்பட்டு மற்ற இடங்கள் பக்கமெல்லாம் திறந்து விடலை. ஏன் அப்படின்னா அங்கெல்லாம் வந்து விஐபிகள் வந்து வரக்கூடிய பாதையாகத்தான் ஏற்கனவே நிர்ணயிக்கப்பட்டது. ஏன்னா எனக்கு எப்படி தெரியும் இது அப்படின்னா, நான் ஒரு நாலு நாள் முன்னாடி தான் நான் palani போயிருந்தேன். ஏன்னா பூசத்தன்னைக்கு நம்ம போய் பார்க்க முடியாதுங்கிறதுனால நான் நாலு நாள் முன்னாடி தான் போய் palani போய் ஐயாவை தரிசனம் பண்ணிட்டு வந்தேன். எனக்கு அப்போ தெரியும் அங்கே நடந்த விஷயங்கள். அதைத்தான் நான் மக்களோட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான். திருப்பதியை ஆக்கிறாதீங்க அப்படின்லாம் வந்து மக்கள் கொந்தளிச்சிருந்தாங்க. திருப்பதியை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ ஜனங்கள் எத்தனை நாள் அடைக்கப்பட்டிருந்தாலும், உடல் அளவில் மனதளவில் கஷ்டப்பட்டாலும் பாத்ரூம் வசதியோ இல்லை உணவு வசதியோ இல்லாமல் இருக்கவே இருக்காது. அங்கே சௌரியங்கள் அந்த மாதிரி இருக்குது. எத்தனை நாள் அடைச்சிருந்தாலும் பாத்ரூம் போகலாம், பிள்ளைங்க சௌரியமாக வந்து உணவு கிடைக்குது, பால் கொடுக்குறாங்க, அதெல்லாம் நடந்தது. ஆனால் palani ஒரு நாள் திருவிழா எவ்வளோ பெரிய ஒரு அளவுனால லட்ச மக்கள்னு சொல்ல முடியல, கோடி பேராக இருந்திருக்கலாம். அவ்வளோ மக்கள் வந்து palaniயில் தரிசனம் மட்டுமே. இன்னும் மற்ற படை வீடுகள்ல எல்லாம் எவ்வளோ கூட்டம் இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. ஆனால் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக அங்கே வந்து கூட்டங்கள் கூடி ஒரு பிரச்சனைகள் உருவாச்சா அப்படின்னா அப்படி கிடையாது. ஆனால் palaniயில் மட்டும்தான் அந்த மாதிரி. ஏன் அப்படின்னா palaniயில் முருகனை தரிசிக்கத்தான் நிறைய விஐபிகள், நிறைய பொறுப்பாளர்கள் வந்து அங்கே ஊழியம் பண்ணுறவங்களும் சரி, போலீஸும் சரி, யாரையுமே நம்ம குற்றம் சொல்ல முடியல. ஏன்னா அவங்களுக்கு வழி விட்டு கொடுக்கணும். இங்கே வந்து மக்களை ஒரு இடத்துல அடைச்சி போட்டு மூச்சு விட முடியாமல், பாத்ரூம் போக முடியாமல், சாப்பிட முடியாமல், ஒரு குழந்தைங்களை வச்சுக்கிட்டு முதியவர்கள் எல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு மயங்கி விழுந்து, ஐயோ அப்பா நாங்கள் சாமியவே பார்க்கலப்பா, நாங்கள் கிளம்புறோன்னு சொல்லி கிளம்புற அளவுக்கு கொடுமை தான் இந்த தைப்பூச திருநாளில் நடந்திருக்கு. இது மிகப்பெரிய வேதனையை கொடுத்தாலும் கூட இதை மக்களை வந்து சொல்லவே முடியாது. ஏன்னா அவங்க அவ்வளோ ஆர்வத்தோடு ஐயாவை பார்க்க போய் பார்க்க முடியாமல் வந்தது, உடல் மனம் என்ன எல்லாமே நொந்து போய் வந்ததெல்லாம் வந்து தவிர்க்க முடியாது அப்படின்னு இருந்தாலும் இந்த பொறுப்பாளர்கள் அரசியல் ரீதியாக, நம்ம இந்து சமய முன்னணி ரீதியாக வந்து கண்டிப்பாக இவ்வளோ கூட்டம் வரும்னு நம்மளுக்கு தெரியும். ஏன்னா ஐயாவுக்கு வந்து அவ்வளோ பக்தர்கள், கோடான கோடி பக்தர்கள் இருக்காங்க, அவங்க வருவாங்கன்னு தெரியும். ஒரு நிழற்குடையாவது அங்கங்கே போட்டு ஒரு மோர் இல்லை ஒரு தண்ணியாவது ஏற்பாடு பண்ணியிருக்கணும், நிறைய பாத்ரூம் வசதிகள் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்கணும். இதெல்லாம் செஞ்சுருக்கலாம். நீங்கள் விஐபிக்கு வழிவிட்டு கூட எங்களுக்கு தரிசனத்தை கொடுத்தாலும் கூட, மக்களுக்கு தரிசனம் கொடுத்தாலும் கூட, அத்தியாவசியமாக அந்த அந்த ஒரு தரிசனத்துக்கு வந்த பக்தர்களுக்கு என்ன தேவையோ அதை நிவர்த்தி பண்ணியிருந்தாலே மக்கள் பொறுமையோட காத்திருந்து தெய்வத்தை பார்த்துருப்பாங்க. ஆமாம் தானே? ஆனால் அதை ஏன் செய்யலை அப்படிங்கிறது தான் இன்றைக்கி மக்களோட சேர்ந்து நானும் கேட்கக்கூடியது ஒரு உண்மை. நிறையா பொறுப்பாளர்கள் வந்தாங்க, அதிகாரிகள் வந்தாங்க, அது சரி. ஆனாலும் மக்களுக்கு என்ன சௌரியங்கள் ஏற்படுத்தி கொடுக்குறீங்க அதுதான். ஏன்னா அதுக்கு அதுக்கு அளவுக்கு வருமானம் வரலையா சொல்லுங்க பார்க்கலாம். அவ்வளோ இருக்கே, அவ்வளோ வருமானங்கள் கொட்டுது இல்லையா முருகனுடைய அருளால், அதுக்கெல்லாம் குறைபாடு கிடையாது இல்லை. அப்போ மக்களுக்கு எவ்வளோ சௌரியங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும். நீங்கள் எவ்வளோ நேரம், எவ்வளோ நா ஒரு ஒரு நாள் முழுக்க கூட அவங்கள உட்கார வச்சு தரிசனம் பண்ண விட்டுருக்கலாம். ஆனால் சௌரியங்கள் இருந்தால் மக்கள் தெய்வத்தை பார்க்க நேரம் போகுதேன்னு நினைக்கவே மாட்டாங்க. அவர் இடத்துல நாம் இருக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு இருந்திருப்பாங்க. ஆனால் நீங்கள் பண்ண வேலை உண்மையிலேயே அந்த முருகனுக்கே பொறுக்காத ஒரு வேலை தான். ஏன்னா மக்கள் எல்லாம் அவ்வளவு கொந்தளிச்சு கண்ணீர் விட்டு அழுது அவங்க உடல் மனமெல்லாம் வருந்தி வந்தது அப்படிங்கிறது ஒரு தைப்பூச திருநாளில் முருகன் மனமே பொறுக்காத ஒரு நிலை தான் நடந்திருக்கு.
இது மாறணும். ஒரு விசேஷ நாட்களில் மக்கள் வராங்க அப்படின்னு சொன்னால் அந்த மக்கள் வரக்கூடிய தன்மையில் அவங்களுக்கு எப்படி பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு என்ன உணவு முறைகள் ஏற்பாடு பண்ணணும். உணவே கூட நீங்கள் ரெடி பண்ண வேணாம், தண்ணியாவது கொடுக்கணும். அவங்க உட்கார்றதுக்கு, ஏன்னா எவ்வளோ நேரம் நிற்க முடியும்? அவங்க சொல்கிறாங்க, நாள் கணக்காக அன்னைக்கு முழுக்கவே நாங்கள் நின்றுக்கிட்டே இருக்கோம், அடைச்சி போட்டாங்க, அங்கிட்டும் போக முடியலை இங்கிட்டும் போக முடியலை, நெருக்கம் வேற. யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருந்திருக்கும். எந்த ஒரு ஆலயத்துலேயுமே சாமி கும்பிட போகிறாங்க அப்படின்னா உடலும் மனமும் அவங்க ஒரு தூய்மையோடு வந்து இறைவனை வழிபாடு பண்ண வராங்க. அது எவ்வளோ நிம்மதியை கொடுக்கணும். ஆனால் இப்படி கலங்க வச்சு சித்திரவதைப்பட்டு அது முருகனுக்கே பொறுக்காது. அதற்குரிய தண்டனைகள் என்ன மாதிரி இருக்கும்னு நம்ம சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு இருக்கும் இல்லையா? நான் முருகனுக்கு வந்து தன்னுடைய பக்தர்களை வந்து மனம் நொந்தோ மனம் கஷ்டப்பட்டோ அனுப்புறதுங்கிறது அவருக்கு இஷ்டப்படாத விஷயம். அதே போல் இருக்கிறவங்க இல்லாதவங்கன்னு பார்த்து தரிசனம் கொடுக்கறது முருகன் விஷயத்துல துளி கூட கிடையாது. அவர் வந்து பழனின்னாலே ஆண்டி கோலம். யோசிச்சு பாருங்க, எதுவுமே வேண்டாம், எந்த உறவும் வேண்டாம், எந்த விஷயமும் எனக்கு தேவையில்லை, நான் ஆண்டியாக இருக்கேன் அப்படின்னு சொல்லி அமர்ந்த இடத்துல ஒரு பதவிக்கும் பகட்டுக்கும் ஆசைப்பட்டு தரிசனத்தை கொடுத்து மக்களை இப்படி துன்புறுத்தி வருத்தி வாட்டி தரிசனமே இல்லாமல் திருப்பி அனுப்பின விஷயங்கிறது மனதளவில் எனக்கு யோசிக்கும் போதே அவ்வளோ பாதிப்பாக இருக்குது. ஆனால் மக்கள் எப்படி போயிருப்பாங்க திரும்பி இல்லையா? இது மனம் ரொம்ப வருத்தமாக இருக்குது. இனி வரக்கூடிய காலங்கள்லையாவது பக்தர்கள் வருவாங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்குரிய அத்தியாவசியமான விஷயங்களை இந்த அரசு செயல்படுத்தணும் அப்படின்னு இந்த நேரத்தில் இந்த ஒரு தை பௌர்ணமி நாள் இன்னைக்கு இந்த நாளில் நானும் உங்கள் எல்லாரோடும் சேர்ந்து முருகனை மனதார வேண்டிக்கிறேன். அவர் நினைத்தால் மட்டும்தான் பக்தர்களை மன நிறைவோடு தரிசனம் கொடுக்க முடியும். இனி வர்ற நாள்லையாவது மனிதர்களுடைய மனங்களை மாற்றி பக்தர்களுக்கு நிறைவான தரிசனத்தை முருகன் கொடுப்பாருன்னு நம்புவோம். இன்னைக்கு இந்த ஒரு பதிவை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.